வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் எது சாப்பிட்டாலுமே cancer வந்துடும், இல்லை இது சாப்பிட்லன்னா cancer வந்துடும் அப்படின்னு cancer வந்துடும் வந்துடும்னு நம்ம எல்லாருமே பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய கேன்சரையே சொடக்கு tomato ன்னு சொல்லக்கூடிய, அதாவது சொடக்கு தக்காளின்னு சொல்லக்கூடிய ஒரு குட்டி தக்காளி கியூர் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அது அழிஞ்சுக்கிட்டே வருதான். அது என்னதாங்க சொடக்கு தக்காளி, அதோட benefits என்ன, அது உண்மையாகவே கேன்சரை கியூர் பண்ணுமா, அது எதனால அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு வேற ஏதாவது கண்டென்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது INFO366. சொடக்கு தக்காளி. சொடக்கு தக்காளியால் கேன்சரை கியூர் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய அந்த சொடக்கு தக்காளி இப்போ அழிஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு விவசாயிகள்லாம் ரொம்பவே வருத்தமாக இருக்காங்கன்னு சொல்லலாம். உலகம் முழுக்க 200 டைப் ஆஃப் கேன்சர்னால மக்கள் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னும் 2001ஓட ரிசர்ச் படி அந்த வருஷம் இறந்தவங்களில் கிட்டத்தட்ட 15% ஆஃப் மக்கள் கேன்சரால தான் இறந்துருக்காங்க அப்படின்றத ரீசெண்டாக நடந்த ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2040க்குள்ள கேன்சரால் அஃபெக்ட் ஆகக்கூடிய மக்களோட கவுண்ட் அப்படின்றது 29.9 மில்லியனாகவும் டெத் ரேட் அப்படின்றது 15.3 மில்லியனாகவும் மாறலாம் அப்படின்னும், இந்தியாவில் மட்டும் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்களுக்கு மேலே கேன்சரால் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னும், அதில் 7 லட்சம் மக்கள் வந்து கேன்சர்னால இறந்தும் போகிறாங்க அப்படின்றதுமே அந்த ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்த 5 வருஷத்துக்குள்ள இந்த ஒரு பாதிப்பு அப்படின்றது 12% இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னும் வந்து அந்த ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி கேன்சரால் அஃபெக்ட் ஆகக்கூடிய நாடுகளில் இந்தியா தான் 3வது இடத்துல இருக்கு. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2,40,000 மக்கள் கேன்சரால் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னும், அதுக்கு முக்கியமான காரணங்கள்லாம் என்ன இருக்குது அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரோசன் ஃபுட்ஸு, இந்த மாதிரி ஃபுட்ஸை அதிகமாக வந்து இன்டேக் பண்ணுறதுனாலையும், ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்கறதுனால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் ரொம்பவே கம்மியாக இருக்கனால தான் இந்த மாதிரி மேஜராக வந்து கேன்சரால் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு பாதிப்புலேருந்து cancer நம்ம எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த கேன்சரை குட்டியோண்டு இருக்கக்கூடிய அந்த சொடக்கு தக்காளி வந்து க்யூர் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இது பார்க்க தாங்க இவ்வளோ சின்னதாக இருக்குது, ஆனால் அதோட benefits அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா கேன்சரே க்யூர் பண்ணுதுன்னா அது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ அது அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சொடக்கு தக்காளியோட benefits தான் என்ன, அது எப்படி கிடைக்கும், அது என்ன மாதிரி இருக்கும், இதுக்கு ஏன் சொடக்கு தக்காளின்னு பேர் வந்தது அப்படின்னா, சொடக்கு தக்காளி நீங்கள் இப்போ இமேஜில் பார்க்குற மாதிரி ஒரு இதுக்குள்ளே தாங்க இருக்கும். அதை உடைக்கும் போது நம்ம சொடக்கு போடுறப்ப ஒரு சவுண்டு வரும்ல, அந்த சவுண்டு வரும். அதனால தான் அதுக்கு சொடக்கு tomato, அதான் சொடக்கு தக்காளின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த சொடக்கு தக்காளிக்கு சொடக்கு தக்காளின்னு மட்டும் பேர் இல்லைங்க, இதை நிறைய பேர் வச்சு கூப்பிடுறாங்க. குட்டி தக்காளி, இந்திய புளி, புளி தக்காளி, பூமி தக்காளி, தட்டை தக்காளி, நெய் தக்காளி அப்படின்னு இதுக்கு தமிழில் இவ்வளோ பேர் இருக்க மாதிரி இங்கிலீஷ்லேயுமே வந்து இதுக்கு என்னெல்லாம் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா cutleaf ground cherry, flathead cherry, native gooseberry, ground cherry, Indian gooseberry weed அப்படின்னு இதுக்கு இங்கிலீஷ்லேயுமே இவ்வளோ பேர் இருக்குங்க. இந்த சொடக்கு தக்காளியோட டேஸ்ட் அப்படின்றது கொஞ்சம் வந்து புளிப்பாகவும் ஸ்வீட்டாகவும் கலந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டில் இருந்தாலுமே சாப்பிட சாப்பிட இன்னுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும்னு சொல்கிறாங்க. 90s கிட்ஸ்க்கெலாம் இது ஒரு ஃபேவரட்டான ஸ்கூல் ஸ்நாக்காகவே இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த சொடக்கு தக்காளியை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லான ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். ஸோ வெயிட் லாஸுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த சொடக்கு தக்காளி வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் இந்த சொடக்கு தக்காளியில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் அப்புறம் விட்டமின் பி அதிகமாக இருக்கனால நம்மளோட health க்ரோத்துக்கு அது ரொம்பவே அத்தியாவசியமானதாக இருக்குது. ஸோ cancer பேஷண்ட்ஸ் இதை கண்டினியூஸாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற சமயத்தில் கேன்சரால் அஃபெக்ட் ஆன டிஎன்ஏ செல்ஸ் வந்து க்யூர் ஆகிறது மட்டும் இல்லாமல் அது ஸ்ப்ரெட் ஆகிறத தடுத்து cancer செல்ஸோட க்ரோத்தை வந்து ஸ்டாப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த சொடக்கு தக்காளி அப்படின்றது கேன்சரை க்யூர் பண்ணும்னு ரொம்பவே ட்ரஸ்டபுளாக இருக்குது. இந்த சொடக்கு தக்காளி கேன்சரை மட்டும் க்யூர் பண்ணுறது இல்லாமல் வயிற்று புண்ணு, குடல் புண்ணையுமே க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான medicine ஆக இருக்குன்னு சொல்கிறாங்க. பொதுவாக சொடக்கு தக்காளி வந்து களிமண்லையும் ஈரப்பதமான மண்கள்லையுமே ரொம்ப அதிகமாக வளரக்கூடிய ஒரு செடியாக இருக்குது. இந்த சொடக்கு தக்காளியோட சீட்ஸை வந்து காற்றுல பறந்து போய் தானாகவே வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமான மண்ணில் விழும்போது அதோட க்ரோத் அப்படின்றது ரொம்பவே வந்து அருமையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் பொதுவாக இந்த ஊர் சைட்லலாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த சொடக்கு தக்காளியோட செடிகளை நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். அயல் நாட்டில் இந்த சொடக்கு தக்காளியோட ரேட், அதாவது சந்தை மதிப்பு அப்படின்றது 1000 ரூபாவாக இருக்குது. இந்த சொடக்கு தக்காளியை சாலடாகவும் பழ கூட்டாகவும் பிக்கிளாவுமே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதோட சந்தை மதிப்பும் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. உலகம் முழுக்க இந்த சொடக்கு தக்காளியை 50+ கண்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியும். நெதர்லாண்ட், மெக்சிகோ அண்ட் வந்து ஸ்பெயின், மொராக்கோ இந்த மாதிரி பிளேசஸ்க்கும் இம்போர்ட்டுமே பண்ணுறாங்க. இந்த சொடக்கு தக்காளி வளரக்கூடிய நாடுகளில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 2வது இடத்துல இருந்தாலுமே தமிழ்நாடு இந்த சொடக்கு தக்காளியோட வளர்ச்சியில் ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் சொடக்கு தக்காளி வந்து அழிஞ்சுக்கிட்டே வருது அப்படின்றது. இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடோட கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னாலையும் அதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது இந்த சொடக்கு தக்காளி அழிஞ்சுக்கிட்டே வர்றதுக்கு. போக போக வந்து இதே மாதிரி ஒரு கிளைமேட்டிக் சேஞ்சஸ்லாம் இருந்தது அப்படின்னா சொடக்கு தக்காளி அப்படின்ற ஒரு விஷயத்தையே நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடலாம். இப்பயே நிறைய பேருக்கு நான் இந்த வீடியோ சொல்கிறதுக்கு முன்னாடி சொடக்கு தக்காளின்னு ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து நீங்கள் உங்களோட சின்ன வயசுல இந்த சொடக்கு தக்காளிலாம் சாப்பிட்ருந்தீங்க, அதோட உங்களோட மெமரிஸ் என்னவா இருந்தது அப்படின்றதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சொடக்கு தக்காளி பற்றி தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம INFO366 subscribe பண்ணிக்கோங்க.